ஹாய் மக்களே, நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Rajkumar Jayanthi YouTube channel. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னா இன்றைக்கி நான் பேச போகிறது வந்து நம்ம லைஃப்பில் எப்படி வாழணுன்றது, எவ்வளோ சிக்கனமாக வாழணுன்றதை பற்றி தான் பேச போகிறேன். இது வந்து ரொம்ப லென்த்தியான வீடியோ கிடையாது, it is small video தான், ஓகேங்களா? அதனால் வந்து உங்களுக்கும் போர் அடிக்காது, பேசுகிற எனக்கும் வந்து இதுவாக இருக்காது, இரிட்டேஷனாக. அதுக்காக வந்து இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? மறக்காமல் பெல் பட்டன் டச் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்து காமிக்கும். அப்போ தான் நம்ம வீடியோஸை உடனுக்குடனே நீங்கள் பார்க்க முடியும். ஓகே, நிறைய நேரம் பேசி உங்களை நான் வெறுப்பேற்ற விரும்பலை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறோம், ஓகேங்களா? என்ன பேச போகிறோன்னா, நம்மளுக்கு வந்து மனிதர்களுக்கு வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஒரு ஆசைன்றது ஒன்று இருக்கும். அந்த ஆசையை வந்து நம்ம எப்படி வந்து கரெக்டான முறையில் கையாளணுன்றதை பற்றி தான் நான் பேச போகிறேன். பட் எனக்கு தெரிஞ்சது நான் பேசுகிறேன், தப்பாக இருந்தால் எல்லோரும் வந்து மன்னிச்சிடுங்க, ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம நிறைய பேர் வந்து ஒரு ஜென்ரலாக வந்து ஒரு வீடு கட்டணுமே நம்ம நினைப்போம். இப்போ வீடு கட்டணுன்னா நம்மக்கிட்ட என்ன இருக்கணும்? ஃபஸ்ட்டு காசு இருக்கணும். காசு அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்போவுமே வந்து எல்லோரும் வந்து காசு வந்து நம்ம சேவ் பண்ண மாட்டோம். இப்போ வந்து நம்ம சேல்ரி வாங்குறோன்னா அந்த சேல்ரி வந்து அந்த மந்த் அப்படியே வந்து கரெக்டாக வந்து போயிடும். நம்ம இப்போ வந்து வரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து அதுக்கு ஒரு ஐடியா பண்ணிட்டு போவோம், இல்லைன்னா ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கிட்டு போவோம். அது வந்து நம்ம இஎம்ஐ கட்டுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா கிரெடிட் கார்டு பில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து சேவிங்ஸ்ன்றதே இருக்காது, ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம வீடு கட்டணுன்னா என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தெரிஞ்சது ஹோம் லோன், இல்லைன்னா பர்சனல் லோன், இல்லைன்னா வந்து கடன் வாங்குறது, இதுதான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் நம்ம அப்படி பண்ணாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பரத்தை தவிர்த்துட்டு வர சம்பளத்தில் எந்த அளவுக்கு வந்து நம்ம ஃபேமிலியை வந்து சிக்கனமாக ரன் பண்ணணுமோ அது மாதிரி சிக்கனமாக ரன் பண்ணிவிட்டு கொஞ்சம் இப்போ 100% சேல்ரியில் 80% ஆஃப் சேல்ரி வந்து நம்ம வீட்டு ஃபேமிலிக்காக செலவு பண்ணிவிட்டு 20% ஆஃப் சேல்ரி வந்து நம்ம இயர் சேர்த்து மந்த்லி மந்த்லி வைஸ் சேர்த்து வச்சுட்டே வந்தோம்னா ஒரு 2 years, 1.5 years, maximum 2 இயர்ஸில் ஒரு அமௌண்ட் நம்மக்கிட்ட இருக்கும். அப்போ வந்து நம்ம ஹோமில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை இடத்த வாங்கிறதுக்கு, இடம் இல்லாதவங்க இடம் ஃபஸ்ட்டு வாங்கிறதுக்கு அதுக்காக சேர்த்து வச்சு பிளான் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது நம்ம கஷ்டப்படுற காசு நம்ம அடுத்தவங்களுக்கு தர தேவையில்லை. இதே வந்து நம்ம எந்த ஒரு பிளானும் இல்லாமல் இப்போ ஒரு இடமே வாங்குறோம்னு நினச்சாலும், ஒரு வீடே கட்டுறோம்னு நினச்சாலும் நம்மளுக்கு என்ன டக்குன்னு நம்ம ஹோம் லோனோ இல்லை ஒரு கடனோ வாங்கிட்டோம்னா, இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு 3 lakhs வாங்குறோன்னா அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 4.5 lakhs வந்து நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து யாருக்குமே தெரியறதில்ல. தெரியாமல் சரி ஓகே நம்ம சொந்த வீட்டுக்கு போகிறோம், நம்மளுக்கு இடம் இல்லைன்னு நம்ம வாங்கிடுறோம். அது மாதிரி நம்ம பண்ணுற தப்பால் நம்ம கிட்ட வந்து காசு காலத்துக்கும் நம்ம வந்து ஒரு கடன்லவே இருந்து கஷ்டப்பட்டுட்டு போகிற மாதிரி இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன், யாருமே வந்து அவங்க நம்ம தகுதிக்கு என்னவோ அதை மட்டும் பண்ணுங்கள். அதிகமாக கடன் மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. நம்மளால் முடிஞ்ச அளவு கடன் வட்டி இல்லாமல் ஓரளவுக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறது பெட்ரு. நம்மக்கிட்ட காசு வரும்போது நம்ம எதையாக இருந்தாலும் அனுபவிச்சுக்கலாம், வாங்கிக்கலாம். அடுத்தவங்க வாங்குறாங்களே, அடுத்தவங்க செய்கிறாங்களேன்னு நம்ம அடுத்தவங்க கூட கம்பேர் பண்ணி ஒருபோதுமே வாழக்கூடாது. நமக்காக வாழணும், நம்ம சந்தோஷத்துக்காக வாழணும். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் ஒரு சிஸ்டராக. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Rajkumar Jayanthi YouTube channel. Bye மக்களே. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.